ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது ஒரு குட் நியூஸ் சொல்லலாம். எல்லாருக்குமே இருந்த ஒரே ஒரு கேள்வி, டிடிஎஸ் வந்து நமக்கு எதுக்கு பிடிக்கிறாங்க, அதை வந்து நமக்கு ரிட்டர்ன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்கல்ல. ஸோ அந்த ஆப்ஷன் இன்றைக்கி ஜொமேட்டோ வந்து நம்மளுடைய ஜொமேட்டோ ஆப்பில் வந்து ஹோம் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நான் உங்களுக்கு வந்து இன்றைக்கி நான் பண்ணியிருக்கேன். ஸோ அதை வந்து நீங்கள் பாருங்கள், ஓகேங்களா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் அந்த வீடியோ பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து இன்றைக்கி சீக்கிரமாகவே டைம் வந்து உங்களுக்கு முன்னுக்கூட்டியாகவே எப்போதும் வந்து ஒன்பது காலுக்கு நம்ம வீடியோ வந்து ப்ளே அவுட் பண்ணுவோம். ஸோ ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே உங்களுக்காக வருது, ஓகேங்களா? பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் டிடிஎஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ண முடிச்சல மறக்காமல் நைட்டு பண்ணி பார்க்காதீங்க, மார்னிங்கில் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ அதுக்கு எதுக்கு அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும். லாஸ்ட்டில் சொல்கிறேன் எதுக்கு அப்படிங்கிறத, ஓகேங்களா? ஓகே நண்பா, வீடியோவை பாருங்கள், எல்லோரும் வந்து சூப் தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா?
ஓகே நண்பா, இப்போ நம்ம வந்து எப்படி டிடிஎஸ் ரீஃபண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம், ஓகேங்களா? உங்களுடைய ஜொமேட்டோ ஆப்பில் வந்து இந்த மாதிரி எல்லாருக்குமே வந்திருக்கும், ஓகேங்களா, ஃப்ரண்ட் ஸ்க்ரீனில். ஸோ இந்த D get T D S refunded up to five thousand வரைக்கும் சொல்லியிருக்காங்கல்ல, பத்து நிமிஷத்தில் வந்து அந்த நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஐயாயிரம் வரைக்கும் டிடிஎஸ் ரிட்டர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து இந்த இதை ஓப்பன் பண்ணிட்டோம்னா ஃபில் நவுன் இருக்கா, மேலே வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா உங்களுக்கு அதற்கான ஒரு எக்ஸாம்பிள் வீடியோ இருக்குன்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? அதை வந்து ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, இதில் வந்து fill income tax re return and get up to five thousand refunded. இதுக்கு வந்து ஃபீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த சார்ஜ் எதுலேருந்து எடுப்பாங்க பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜொமேட்டோ பாக்கெட்டை பாக்கெட்லேருந்து எடுத்து கட் பண்ணிக்குவாங்க, ஓகேங்களா? அந்த இது அமௌண்ட்டு உங்களுக்கு கட் பண்ணுறாங்கன்னா நம்மளுடைய ஐடிஆர் அந்த நம்ம டிடிஎஸ் ஃபைல் பண்ணுறோம்ல, அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிட்டுனா அந்த நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா எடுத்துருவாங்க சொல்கிறாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு என்ன கேட்குறாங்கன்னா என்டர் your WhatsApp number, ஓகேங்களா? மொபைல் நம்பர் சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் ஜொமேட்டோ ஆப்பில் யூஸ் பண்ணுற நம்பரும் உங்கள் வாட்ஸ்அப் நம்பரும் ஒன்றுனா அதே நம்பர் போட்டுக்கலாம். இல்லை அப்படி இல்லை உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் வேறுனா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் அதில் ஆட் பண்ணணும், ஓகேங்களா? அதே மாதிரி இமெயில் ஐடி, அப்புறம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபா follow three easy steps get got ரீஃபவுண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீப் ரெக்யூர்ட் டீட்டெயில்ஸ் ரெடி, அதாவது என்னென்ன கேட்குறாங்க அப்படிங்கிறத முதல்ல ஸ்டெப்பில் பார்த்துடலாம். பேன் கார்டு நம்பர் அப்படி இல்லைன்னா ஃபோட்டோ கேட்டிருக்காங்க, ஆதார் நம்பர் அப்படி இல்லைன்னா ஃபோட்டோ கேட்டிருக்காங்க, அப்புறம் இமெயில் ஐடி, அப்புறம் நீங்கள் ஆதாரில் லிங்க் பண்ணியிருப்பீங்களா அந்த மொபைல் நம்பர், ஓகேயா? ஓகேங்க. அப்புறம் வந்து பேங்க் வந்து பேங்க் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா பேங்க் நேமு என்ன நம்ம பேங்க் நேமோ, அப்புறம் account number and I F S C code இதெல்லாம் கேட்குறாங்க, ஓகே. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து ரெண்டாவது ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ஃபைல் ஐடிஆர் ஆன் வாட்ஸ்அப். வாட்ஸ்அப்பில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஃபைல் வந்து ஐடிஆர் ஃபைல் வந்து என்ன பண்ண போகிறோம், ஃபில் பண்ண இது பண்ண போகிறோம், நம்ம வந்து ஃபில் பண்ண போகிறோம். அப்புறம் வந்து கெட் ரீஃபண்ட் your மூணாவது ஸ்டெப் பார்த்தீங்கன்னா நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும், ஓகேங்களா? ஓகே, கீழே என்ன போட்டிருக்காங்கன்னா லாஸ்ட்டில் if you earning subject T D S across platform in five lakhs your refunded would be அப்ராக்சிமேட்லின்னு சொல்லி போட்டிருக்காங்க ஐயாயிரரூவா. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம், இப்போ நமக்கு இது வந்து ரிட்டர்ன் பண்ணி பார்ப்போம் வருதா இல்லையா அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம், ஓகேங்களா? வந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ இது யாருக்கெல்லாம் அப்படிங்கிறது தெரியல. நம்மளுடைய இப்போ நமக்கு எவ்வளோ ரீஃப டிடிஎஸ் வந்து பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரியாது. இது வரைக்கும் நம்ம நம்மகிட்ட இருந்து எவ்வளோ டிடிஎஸ் பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்மளாலையும் பார்க்க முடியாது. ஸோ நம்ம பார்ப்போம். ஸோ முதல்ல mobile number, WhatsApp mobile number போட்டுக்கிறேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா email I D, email I D, email I D போட்டாச்சு. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னா ஃபில் ஐடிஆர் இருக்குல்ல, ஸோ ஃபில் ஐடிஆரில் நம்ம போக போகிறோம். You will be redirected to WhatsApp by I T R filling. இப்போ டேரெக்டாக நம்ம என்ன பண்ணோம், வாட்ஸ்அப் போக போகுது. ஆ வாட்ஸ்அப்பில் வந்துருச்சா? ஓகே, போட்டிருக்காங்க டேக்ஸ் வாப்சி கிளியர் டேக்ஸ் அப்படின்னு போட்டு வந்திருக்கு ஒரு மெசேஜ். ப்ரோ என்ன லாங்குவேஜாக தெரில. ஸோ ரைட்டு, நம்ம முதல்ல என்ன பண்ணுவோம், இங்கிலீஷ் போடுவோம். ப்ராஸ்ட் இன் இங்கிலீஷ். ஓகே, நம்ம நேம் வந்துடுது, டேட் ஆஃப் பர்த்து தள்ளுறாங்களா, ப்ளீஸ் செக் your detail போட்டிருக்காங்க. Name, date of birth okay, PAN number, email, address பார்த்தீங்கன்னா ஓகே, பேங்க் டீட்டெயில்ஸு ஓகே. இப்போ வந்து என்ன கேட்குறாங்கன்னா English, I see that collect the following missing information, Aadhaar and father name கேட்குது. இது வந்து ரெண்டும் நான் எனக்கு வந்து மிஸ்ஸிங் ஆகிருக்கிறது ரெண்டு மட்டும் மிஸ் ஆகிருக்கு போல் இருக்குது. மீதி எல்லாமே அவங்க கொடுத்துட்டாங்க, பேன் நம்பரு எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறாங்க, ஆதார் நம்பரால் ஃபா ஆதாரு ஃபாதர் நேம் கேட்குறாங்க. ஆதார் நம்ம வந்து ஃபோட்டோ போடுவோமா, ஃபோட்டோ போடுவோமா, நம்பர் போடுவோமா? ஆதார் நம்பர் தான் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஆதார் நம்பர் அடிப்போம். என்ன நம்பரு? ஃபைவ் சிக்ஸ். இந்த நம்பரை நம்ம டைப் பண்ண முடிச்சல கவனமாக அடிச்சுக்கோங்க, அது மாறிக்கிற போயிட போகுதுங்க. நம்பர் செக் பண்ணிக்கிறேன். டபுள் எட்டு, ஓகே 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 ஒன்று, ஓகே ஒன்று கொடுத்துட்டோம். என்ன சொல்கிறாங்க பார்ப்போம். ம் ஓகே, அப்பா நேம் கேட்குறாங்க. ஓகே, அதையும் கொடுத்துட்டோம். இப்போ என்ன பண்ணுறாங்க பார்ப்போமா? ஓகே, அப்பா நேம் ஆட் பண்ணிட்டாங்க. அட்ரஸ் எல்லாமே ஓகே பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மொபைல் நம்பர் வந்துருச்சு. வேறு என்ன பண்ணணும், இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு தெரியலையே. Thank you for your father name, here is the complete informative we have collected, information collected போட்டிருக்காங்க. நம்மகிட்ட இருந்து PAN card, date of birth, Aadhaar number, email I D, மறுபடியும் அப்பா பேர், அட்ரஸ்ஸு. ஓகேங்களா? எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டாங்க, ஓகே பண்ணிட்டாங்க.
லாஸ்ட்டில் எஸ்ன்னு கொடுத்துருவோம். ஓகே, அது முடிச்சதுக்கப்புறம் எஸ்ன்னு கொடுத்ததுக்கப்புறம் and O T P O T P has been sent your email address from clear tax. Okay, இமெயிலுக்கு நம்ம சென்ட் பண்ணுறாங்களா ஓடிபி? அந்த ஓடிபி இல்லை சென்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இமெயில் போய் பார்த்துருவோமா? பார்ப்போம். இமெயில் மெயிலுக்கு போயாச்சு. ஓடிபி வந்திருக்கு. ஓடிபி போட்டிருக்காங்க. Four nine eight three four nine three. O T P ஒருக்கா செக் பண்ணிப்போம். நான் கரெக்டாக போடணும் எல்லாமே, ஓகேங்களா? Nine four nine eight three. Okay, O T P நான் சென்ட் பண்ணியாச்சு. இதில் please enter the O T P. O T P போட்டாச்சு. அடுத்து என்ன பண்ணுறாங்க பார்ப்போமா? Loading, please hold on, sometimes this may take up to five minutes வரைக்கும் எடுத்துக்கும் சொல்கிறாங்க. ஓகே, வெயிட் பண்ணுவோம். And O T P has been sent to your register mobile number from tax department. Please enter the S M S O T P you received. Okay, அதை போடுவோம். ஒன் நைன் த்ரீ கொடுத்தாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணுறாங்க பார்ப்போமா? Please enter the O T P sent to your email address from form email address from the tax department. ஓ, இமெயிலில் போய் நம்ம என்ன பண்ணணுமா, ஓடிபியை இது பண்ணணும். டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு இமெயிலுக்கு போகணுமா? போவோம். இப்போ நம்ம அங்கே அந்த வன் அங்கே வந்த ஓடிபி மறுபடியும் இங்கே சென்ட் பண்ணுவோம். இங்கே சென்ட் பண்ணணுமா வேணாமா அப்படிங்கிறத அங்கேயே பார்ப்போம். Register registration is Tax department successful, it take up to four hours to get system ready by tax department. We will send you message after four hours to come back and continue filling here. Okay, நாலு மணி நேரம் வெயிட் பண்ண சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து அதாவது டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இது பண்ணுறாங்க போல் இருக்குது. நம்ம ரெஜிஸ்டர் பண்ணதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிருக்கு. Take up to four hours வந்து என்ன பண்ணுறாங்கன்னா get system ready by tax department அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து அவங்ககிட்ட இருந்து நம்ம மெசேஜ் வருமா, to come back and continue fill here filling. அதுக்கப்புறம் அவங்க டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க கேட்குறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஃபில் பண்ணணுமா அதில். ஓகேங்களா? ஸோ ஓகே ரைட்டு, வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஓகே, இப்போ வந்து வீடியோ பார்த்துருப்பீங்க, நான் எப்படி வந்து டிடிஎஸ் வந்து ஃபைல் பண்ணேன் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இதில் என்ன ஆப்ஷன்னா உங்களுக்கு வந்து மூணே லாங்குவேஜ் தான் கொடுக்குறாங்க, இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி, அப்புறம் பார்த்தீங்கன்னா கன்னடா நினைக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணணும்னா முடிஞ்ச அளவுக்கு ஹிந் இங்கிலீஷ் தெரிஞ்சவங்களா இருக்கணும். அப்படி இல்லைன்னா நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நான் ஸ்டெப் பண்ணது எல்லாமே பார்த்துருப்பீங்க, இங்கிலீஷில் தான் பண்ணேன். அதே மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், ஓகேங்களா? பதட்டமாக பண்ணிடாதீங்க, அதில் கொடுக்குற நம்பர் பேர் ஏதாச்சும் மாற்றி கொடுத்துறாதீங்க. ஸோ அதை நான் எனக்கு எப்படி ரிமூவ் பண்ண தெரியாது, பட் வந்து அதை கேட்டதை மட்டும் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் பண்ண பண்ண நல்லா ஒன் டைம் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? பார்த்துட்டு பொறுமையாக பண்ணுங்கள், ஓகேங்களா? எதுக்கு நான் வீடியோட ஸ்டார்டிங்கில் சொன்னேன்னா நைட்டு பண்ணாதீங்கன்ட்டு. இது வந்து இப்போ நான் பண்ணியிருக்கேன், நாலு மணி நேரம் டைம் எடுக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க, ஃபோர் ஹவர்ஸ் வரைக்கும் எடுக்குன்னு சொல்லியிருக்காங்க, அப் டு ஃபோர் ஹவர்ஸ் சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே வந்து அவங்க நமக்கு வந்து மெசேஜ் வந்து மறுபடியும் வாட்ஸ்அப்பில் பண்ணாங்கன்னா நைட்டே பண்ணிடலாம். ஸோ இல்லைன்னா மார்னிங் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து பெரும் பெரும்பாலும் வந்து பகலில் தான் இருக்க மாதிரி இருக்கும். டிடிஎஸ் ரிட்டன் ஃபைல் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அதுக்கு தனியாக டிபார்ட்மெண்ட் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து அவங்க time full time twenty four hours இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். எனக்கு வந்து இந்த வீடியோ நான் உங்களுக்கு சீக்கிரமாக கொடுக்குறதுனால அடுத்த வீடியோ இந்த ஃபில்லிங் வந்து ஃபில் அதாவது சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபைல் பண்ணியாச்சு. இன்னும் வந்து ஒரு சில ஸ்டெப்ஸ் இருக்குது. அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த டி நம்ம இன்கம் டேக்ஸ் ஃபைல் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நம்மளை வந்து வாட்ஸ்அப்பில் மறுபடியும் கான்டாக்ட் பண்ணுவாங்க, என்ன கேட்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், ஓகேங்களா? அதனால் இந்த வீடியோ நைட்டு ஃபுல்லாக பொறுமையாக பார்த்துட்டு நாளைக்கு நான் வெயிட் பண்ணுங்கள். ஸோ நான் அந்த வீடியோ சப்போஸ் ரெடி ஆகிடுச்சுன்னா எனக்கு நைட்டே வந்து கான்டாக்ட் பண்ணிட்டாங்க, எனக்கு கொடுத்துட்டாங்க, அந்த இன்ஃபர்மேஷன்லாம் கிடச்சி நான் ஃபைல் சக்ஸ் என்னது எனக்கு ரிட்டன் பண்ணி ரிட்டன் நம்ம அவங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சுன்னா உங்களுக்கு அந்த வீடியோ நாளைக்கு பண்ணுறேன். ஸோ ஓகேங்களா? அது அதை பற்றி தகவல் வந்து ரெடியாக இருக்கும், பொறுமையாக காத்துருங்க. அதுக்கான தகவல் வந்து உங்களுக்கு நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவிலையோ இல்லை லைவ்லேயோ உங்களுக்கு நாளைக்கு வந்து சொல்கிறேன், ஓகேங்களா? ஏதாச்சும் ஒரு மூலமாக உங்களுக்கு நாளைக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? ரெடியாக இருங்க. ஸோ நாளைக்கு அது கொடுக்குற மாதிரி இருந்தா ஓகே நண்பா. ஸோ வழக்கம் போல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு, நீங்கள் எதிர்பார்த்த வீடியோவோடு நினைக்கிறேன். பாய்.